தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. YouTubers இப்போ சமீப காலமாக இவங்களை குறி வைக்கிறதே பல பேருக்கு வாடிக்கையாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ எந்த விஷயத்தை வச்சு குறி வச்சிருக்கான்னு தெரியுமா? இந்த கவின் ஆணவ படுகொலை இருக்குல்ல, அது சம்மந்தப்பட்டு parithabangal channel இருக்கு பாருங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சேனலை க்ளோஸே பண்ணணும், அதை இனிமேல் உயிர் போடலாம் வச்சிருக்கக்கூடாது, அந்த ரெண்டு பேர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுங்கன்ற அளவுக்கு புகாரே கொடுத்துட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்னே, நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே. மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி. இதுக்கு வீரம்னு பில்டப் வேற.
சமீபத்தில் தமிழ்நாட்டை உழுக்குன ஒரு ஆணவ படுகொலைன்னா இவரை படுகொலை பண்ணது தான் கவின் அவர்கள். நல்லா படித்த பையன், நல்லா கை நிறைய சம்பாதிக்கிற பையன், நல்ல பையன் எல்லாத்துக்கும் மேலே. ஆனால் அப்பேற்பட்ட பையனை என் அக்காவை நீ எப்படி காதலிக்கலாம்னு சொல்லிட்டு சுர்ஜித் அப்படின்ற பர்சன் வெட்டி கொலை பண்ணுறாருங்க, ஆணவ படுகொலை. இதுக்கு ஃபுல்லாக தூண்டுதலாக இருந்தது சுர்ஜித்தோட பேரண்ட்ஸ்னு அவங்க மேலே குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுது, வழக்காகவும் கன்வெர்ட் ஆகுது. அதுவும் அந்த பேரண்ட்ஸு எஸ்ஐ வேறு, அவங்கள முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் தான் கைது சார்ந்து எல்லா ஃபார்மாலிட்டியும் இனிஷியேட் பண்ணுறாங்க. இதில் சுர்ஜித்தோட அப்பா சரவணனா ஏற்கனவே கைது பண்ணிட்டாங்க. இந்த அம்மா கிருஷ்ணகுமாரி இருக்காங்களே, அவங்கள தேடுற வேலை இன்னும் பெருசாக போய்கிட்டு தான் இருக்குது. பட் இன்னும் பெருசாக ரிசல்ட் கிடைக்கல. இந்த வழக்கு சிபிசிஐடி வசமும் போயிடுச்சுங்க. ரொம்ப மிக முக்கியமான வழக்காக இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. சிபிசிஐடி அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ விசாரணையை இனிஷியேட் பண்ணாங்க. இதில் நான்கு முக்கியமான விஷயங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அதில் மொதல் விஷயம், சம்பவ இடத்துல கிடைச்ச ஆதாரங்கள் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கிராஸ் வெரிஃபை பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ். அண்ட் இந்த சம்பவ இடத்துக்கு முதல்ல போன போலீஸ் ஆஃபீஸர் யார், அவர் என்ன ரிப்போர்ட்டை வெளியே கொண்டு வந்தார், இந்த விஷயம். மூணாவதா, அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்திருப்பாங்களா மக்கள், அவங்க கிட்ட நடந்த விசாரணை, அதுல என்ன அவுட்கம் கிடைச்சது இது. அண்ட் கடைசியா, இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கும் அந்த கொலை நடந்த இடம் இருக்குல்ல, அதுக்கும் அந்த சித்த மருத்துவமனை இருக்குல்ல, கவின் அங்கிறது அழைச்சிட்டு வந்தாப்புல சுர்ஜித்து, அந்த மருத்துவமனைக்கு இடைப்பட்ட தூரம் என்ன, இதை பற்றி ஃபுல்லாக ஆய்வு பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ். சுர்ஜித்தை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு சிபிசிஐடி முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ண கையோடு நெல்லை ரெண்டாவது கூடுதல் செஷன்ஸ் கோர்ட் இருக்குல்ல, இங்கே மனுதாக்கல் பண்ணுறாங்க சிபிசிஐடி தரப்புல. இதுக்கு சுர்ஜித் அவர்களும் சரி, அவரோட அப்பா சரவணனும் சரி கடுமையான எதிர்ப்புங்க அவங்க தரப்புல இருந்து. இல்லை அது போலாம் கஸ்டடியில் எடுக்கக்கூடாதுன்னு அவங்க ஒரு பக்கம் எதிர்ப்பை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வழக்கு விசாரணை வர்ற பதினோராம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வழக்கை நீதிபதி ஹேமா அவர்கள் தான் இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, நெல்லை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றம் இருக்குல்ல, ஏன்னா ஆணவ படுகொலை சாதிய பின்புலம் புரிஞ்சிருக்கும் எதுக்காக இந்த கோர்ட்டுக்கு போறாங்கன்னு. இந்த கோர்ட்ல சுர்ஜித்தையும் சரவணனையும் ஆஜராக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வராங்க. பலத்த போலீஸ் பாதுகாப்பு மக்களை எங்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு, அவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸ் அங்கே இறக்கியிருந்தாங்க.
காலையில் பதினோரு மணி வாக்கில் இந்த ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரப்படுறாங்க. யார் தெரியுதா? மிளகாய் பொடி வீரனா இப்போ கருதப்பட்டு இருக்க அதே சுர்ஜித்து தான். கோர்ட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா முகத்தை துண்டால மூடிக்கிட்டு அழுதபடியே வந்தாருங்க. அந்த சவுண்டு ரெக்கார்ட் ஆகிருந்துச்சு, அந்த ஊடகங்கள் பதிவு பண்ண கேமரால ரெக்கார்ட் ஆகிருந்துச்சு. அவரு சும்மா காட்டிக்கு அழுதாரா இல்லை உண்மையிலேயே ஃபீல் பண்ணி அழுதாரான்னு தெரியல, ஒரு மாதிரி கண்ணீரை வடிச்சு சவுண்டு கொடுத்தபடியே தான் முகத்தை மூடிட்டு கோர்ட்டுக்குள்ளே போனாப்புல. ஆனால் கோர்ட்டுக்கு வெளியே தான் இந்த காட்சி. அப்படியே கோர்ட்டுக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா நெஞ்சை நிமிர்த்தி நல்லா வீர நடையாக போட்டு போனாருங்க. எதெல்லாம் வீர நடைன்னு சொல்ல வேண்டியதாகிடுச்சு பார்த்தீங்களா? அந்த காட்சி நீங்கள் பாருங்களேன், கோர்ட்டுக்கு வெளியே அண்ட் உள்ள எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குன்னு. இதுக்கப்புறம் நீதிபதி முன்னாடி ரெண்டு பேரும் நிறுத்துறாங்க. யார்? சுர்ஜித்தையும் அவங்க அப்பா சரவணனையும். நிறுத்தும் போது சரவணன் கண்கள்லாம் கலங்கி கை கால் நடுங்கினபடி இருந்தாருங்க. ஒரு எஸ்ஐ ஓகேவா, அவர் இப்படி இருந்தாப்புல. ஆனால் அவரோட பையன் சுர்ஜித் இருக்கார்ல, நல்லா நெஞ்ச நிமித்தி நின்றுட்டு இருந்தாப்புலையா கோர்ட்டுக்குள்ள. ஸோ கோர்ட்டுக்குள்ள ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சிச்சா, அதுக்கப்புறம் திரும்ப அவங்களை அழைச்சிட்டு போனோம்ல. அப்போ கோர்ட்டுக்கு வெளியே வரும்போது அதே மாதிரி சுர்ஜித் முகத்தை மூடிக்கிட்டாருங்க துண்டால. முகத்தை மூடினபடியே தான் அவர் வண்டியில் ஏறினாப்புல. இன்னொரு பக்கம் சுர்ஜித்தோட அப்பா சரவணன் இருக்கார்ல, அவரு கண்ணீர் விட்டபடி தான் வண்டியில் ஏறினாப்புல. இதுக்கப்புறம் என்ன, பாளையங்கோட்டை மத்திய சிறை இருக்குல்ல, இங்கே அந்த ரெண்டு பேரும் அடைச்சிட்டாங்க, அப்பாவையும் பையனையும். இன்னும் கவினோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க இந்த ஒரு இழப்பை ஏற்றுக்க முடியாமல் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி ஆயுதத்தை கையிலலாம் தூக்கலாங்க. நாகரிகம் தெரிஞ்ச படித்த பசங்க போல இருக்கு, ஆயுதத்தை கையிலலாம் தூக்கல. அந்த பசங்க சைட்லேருந்து நிறைய வீடியோஸ் இப்போ வரைக்கும் ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அவங்க கவின் கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க, அந்த மூமெண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த பசங்க இன்னும் பயங்கரமாக நினச்சி நினச்சி உருகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் இந்த வழக்கு சார்ந்த அப்டேட் மட்டும் தான். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கெல்லாம் பரிச்சயமான ஒரு சேனலை பற்றி பேசிடலாம், parithabangal. இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியே பல பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு கான்டென்ட்ஸுக்கு பேர் போன ஒரு சேனலுங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான இந்த லைஃப்பில் நாம் பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற சேனல்ஸில் இது ஒன்றுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த சேனலில் society parithabangal அப்படின்ற கேப்ஷனில் ஒரு வீடியோவை சமீபத்தில் போட்டிருந்தாங்க. வேற எதை பற்றியோ இல்லை, சாதிய வன்கொடுமைகள் இருக்குல்ல, இதை பற்றி தான் ஃபுல்லாக பேசுகிற மாதிரி அந்த வீடியோ அமைஞ்சிருந்துச்சு. அதுவும் இந்த கவினோட ஆணவ படுகொலை இருக்க பாருங்க, இதை பற்றி ஒரு தனி செக்மெண்ட்டே வேற உள்ளே வரும். அதில் அப்படியே சுர்ஜித்தை எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அவங்க பாணியில் வச்சு செஞ்சுருந்தாங்க. மக்களை, நான் முதல்ல உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டுறேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விக்டிம் யாரு? கவினா இல்லை சுர்ஜித்தா? நீங்கள் அதை முதல்ல கிளியர் ஆகிட்டீங்களா? Okay, right. இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்களா, டாப் ரெண்டு கமெண்ட்ஸை பாருங்க. இதை பற்றி பேச பயந்த கோழைகளுக்கு மத்தியில் உறக்கச் சொன்ன உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஸோ மக்கள் மத்தியில் எவ்வளோ வரவேற்பு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு. ஏன்னா ஒரு சில கான்டென்ட்ஸ்லாம் தொட்டாலே ஷாக் அடிக்கிற கான்டென்ட்ஸ், இந்த மார்க்கங்கள் சார்ந்தோ மொழி சார்ந்தோ இது போல விஷயங்கள் சார்ந்தோ எல்லாமே. அதையும் தாண்டி நீங்கள் இதெல்லாம் பேசுறீங்களப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு இவங்களுக்கு பயங்கர பாராட்டுங்க. அதுவும் நிறைய பேரும் இந்த பண உதவி சார்ந்து பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கமெண்ட் செக்ஷன்லேயே இந்த சூப்பர் தேங்க்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது போல விஷயங்கள் அதிகமாக இந்த வீடியோ போய்ட்டு இருந்துச்சுங்க. இன்னொரு கமெண்ட்டை பாருங்க, அதில் டெலிட் ஆவதற்குள் பார்த்து விட்டேன். இதுக்கு நாற்பத்தெட்டாயிரம் பேர் லைக் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்கு அப்புறம் இது போல போடுறாங்க கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. ஏன்னா ஊடகங்களில் parithabangal channel தலைப்புச்செய்தியா வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு காரணம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சேனல் மேலே. ஏற்கனவே திருப்பதி லட்டு சார்ந்து ஒரு வீடியோ போட்டு அது பெரிய சர்ச்சையாக மாறி அந்த வீடியோவே தூக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்ததுனால இந்த சேனல் தரப்புல இருந்து இதுக்கப்புறம் எழுந்திருக்க பெரிய சர்ச்சையா இவங்களோட கான்டென்ட்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ எழுந்திருக்க இந்த சர்ச்சை தான். ப்ரோ இப்போ வீடியோ தூக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு, பட் அவங்க அதை பண்ணுவாங்களான்னு தெரியல, என்ன நடக்க போகுது தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு மத்தியில் இன்னைக்கு தான் இந்த ரெண்டு பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு படம், சினிமா படம், அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக போகுது, இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் இந்த நேரத்தில் இது போல விஷயம்லாம் நடக்கும்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒண்ணுங்க, இந்த வீடியோவை சும்மா விட்டுருந்தா கூட ஓரளவுக்கு வியூவர்ஷிப்னு எப்போ போல அவங்க ஆர்கானிக்காக மெயின்டைன் பண்ண வியூவர்ஷிப்பில் இருந்திருக்கும். ஆனால் இந்த சாதி சார்ந்து சில பேர் இந்த வீடியோஸை போட்டு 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 இவங்களை தாக்குறன்ற பேரில் வீடியோவை இன்னும் ஆயிரமாக பூஸ்ட் பண்ணி விட்டாங்க. அதனால கமெண்ட் செக்ஷன்லேயே பார்க்க முடியும், இந்த கான்ட்ரவர்சியான பிற்பாடு வந்தவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் என்ன இருக்கு, ஏஎம் சௌத்ரின்னு ஒரு பர்சன், அவர் தன்னோட பயோவில் தன்னை ஆக்டராகவும் ப்ரொடியூசராகவும் கிளைம் பண்ணுறாப்புல சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து. அவர் குரு பூஜையை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காப்புல. யார் இந்த ரெண்டு பேரை பற்றி அந்த கான்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க society parithabangalனு போட்ட கான்டென்ட், அதை பற்றி என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்காப்புல. குரு பூஜை சார்ந்து அவங்க அந்த வீடியோவில் எதனா சொன்னாங்களா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா இவங்க எப்பவுமே டைரெக்டாக அந்த விஷயத்தை கன்வே பண்ணிட மாட்டாங்க. ஆனால் அவங்க பண்ணுறதை பார்த்து நம்மளுக்கே மறைமுகமாக புரிஞ்சிடும், ஓ இவங்கள தான் இதை தான் சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. அப்படி கன்வே ஆன விஷயம். ஆனால் அதுக்காக இப்போ வீடியோவை பல பேர் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க போட்ட அந்த வீடியோக்கு எதிராக. இந்த சௌத்ரி அவர்கள் பேசுகிற விஷயம் நீங்களே கேட்டு பாருங்களேன்.
எங்கள் சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளாக படுத்தி ஏதாவது அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க. இப்போ சியாம் கிருஷ்ணசாமியை நாங்கள் கண்டித்தோம். இதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுகிறவங்களாம் நாங்கள் அரசியலாக கண்டிச்சிட்ருக்கோம், அது வேறு. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை? யூடியூப் போட்டு இது யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயம். அதில் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள், அறிவியல் தகவல்கள், நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க. ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குன்னே இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியாக கருத்தை சொல்கிறதுக்கு உனக்கு யார் இது பண்ணா? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா, அறிவு வேணாம். ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க. குரு பூஜை குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன? பல வழக்கில் அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க, பல தடவை சொல்லியாச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. ரெண்டு பேருக்கு வீடியோ போடுறோன்னா வேறு ஏதாவது வீடியோ போடுங்க. சமூக பதட்டமுள்ள ஒரு சூழ்நிலையை இப்போ நீங்கள் கேலியும் கிண்டலுமா, சரி ஒரு விதமாக ரெண்டு விதமாக போடுறீங்களே, அங்கே வந்து யார் ட்ரைனிங் கொடுத்து வெட்ட அனுப்புகிறாங்க, அதை கேட்டு நீ வெட்டுறேன்னு சொல்லி அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நீ பண்ணுற. அப்போ இங்கே எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புகிறான்? எவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புகிறான்? அதாவது காதல்னாலே பதட்டம். ஒரு சொ சொந்த சமூகத்தில் பண்ணுற பண்ணக்கூட அவங்க அவங்களா எடுக்கிற ஒரு முடிவுன்றது ஒரு பதட்டத்தை தான் அந்த வயசில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் சாதி விட்டு சாதி காதலிக்கும் போது ஒரு தில்லு வேணும். அதுவும் பிரச்சனை வரும்போது தில்லு. இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற யார்? எவன் கொடுத்த ட்ரைனிங்கில் இப்படி வந்து அவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க? அப்போ அதை யாருன்னு கேளு. அதையும் நீ கே கிண்டலாக வச்சு பண்ணியிருந்தா நீ ஒரு காமனானவன். இங்கே யார்? அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது. ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்லா எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது. அப்படி நாங்கள் வந்து ஒரு வேதனையும் அந்த பையனை நினச்சி பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில்.
இது வெறும் வீடியோ எதிர்ப்போடு மட்டும் நிற்கல. கோவை காவல் ஆணையர் அலுவலகம் இருக்குல்ல, அங்கே வழக்கறிஞர் தரப்புலேருந்து போயிட்டாங்க. போனவங்க புகாரை கொடுத்துருக்காங்க. என்னென்ன சொல்கிறாங்க தெரியுமா புகாரில்? குடும்ப பிரச்சனையை, இறந்த கவின் இஷ்யூ இருக்குல்ல, அதை குடும்ப பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. குடும்ப பிரச்சனையை ரெண்டு சமூக பிரச்சனை போல சித்தரிக்கிறாங்க. யார் இந்த ரெண்டு பசங்க? இரு சமூகத்தினர் இடையே மோதலை உண்டாக்க முயற்சி பண்றாங்க, எங்களை காட்டு மிராண்டிகள் போல சித்தரிக்கிறாங்கன்னு. ஸோ பயங்கரமாக ட்ரிகர் ஆயிருக்காங்க போல இருக்கு. அதை புகாரில் அவங்க ஒரு ஒரு வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கோபி சுதாகர் இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு அந்த புகாரில் சொல்லியிருக்காங்க. parithabangal சேனலை தடை பண்ணணுன்ற அளவுக்கு கேட்டுட்டு க்ரௌட் ஃபண்டிங், இந்த பழைய கதைகள் இருக்குல்ல, அதை பயங்கரமாக குத்தி கலர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ படம் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு க்ரௌட் ஃபண்டிங் பேரில் மக்கள்கிட்ட இருந்து பணத்தெல்லாம் வாங்கினாங்களே, அதை வச்சு என்ன பண்ணாங்க? இந்த பணத்தெல்லாம் வச்சு அவங்க என்ன பண்ணாலும் இது வரைக்கும் பெருசாக இருக்குன்னு தெரியல. யாராவது நேர்காணலை கூப்பிட்டு கேட்டால் கூட பெருசாக அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, முழிக்கிறாங்க. இப்படி மக்களை ஏமாத்துற இவங்களை பற்றி அவங்களே பேச வேண்டியது தானே, அதை பற்றிலாம் பேசாமல் இதை பற்றி பேசணுமான்னு இப்படிலாம் விஷயம் போயிடுச்சு. அதாவது நீ ஒன்று பண்ண எனக்கு பிடிக்கல, நீ இதுக்கு முன்னாடி என்ன தவறு பண்ணியிருப்ப, இல்லை உன் மேலே என்னென்ன அலிகேஷன்ஸ் இருக்கு, அது எல்லாம் எடுக்கிறேன் பாரு அப்படின்ட்டு வழக்கறிஞர்கள் சைடில் ஒரு புதிய போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க இந்த புகாரோடு சேர்த்து. விஷயம் எப்படி போயிட்டு இருக்குல்ல, எங்கே ஆரம்பிச்சு எங்கே டச் பண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. போலீஸ் தரப்புல இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை பற்றி விசாரணை நடந்துகிட்டு இருக்குப்பா, வீடியோவோட உள்ளடக்கம் இருக்குல்ல, அதை நாங்கள் ஆராய்வோம்னு சொல்லியிருக்காங்க டிபார்ட்மெண்ட்ல. சட்டம் ஒழுங்கா பாதிக்கிற காட்சிகள் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், சாதிய குறியீடுகள் இருக்குல்ல, இது இருக்கா அப்படின்றது சார்ந்து நாங்கள் ஆராய்வோம்னு டிபார்ட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவங்க எதிர்பார்க்குற சில விஷயங்கள் அதில் கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்து ஒன்று வீடியோவை தூக்குறதோ இல்லை வீடியோவை ட்ரிம் பண்ணுறதோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஃபார்மாலிட்டி நடக்கலாம். அப்படி எதுவுமே இல்லையா, ஏன்ப்பா என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக பண்ணியிருக்காங்க, இதனால லா அண்ட் ஆர்டருக்கு இஷ்யூ இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்றும் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கலாம். ரெண்டுத்துல ஒன்று இதுக்கப்புறம் நடக்க போகுது. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் இவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க ஒரு ரிப்போர்ட்டர். சார், இது போல அந்த ஆணவ படுகொலை எதிர்த்து வீடியோ போட்டாங்க பரிதாபம் சேனல்ல, ஆனால் அவங்களுக்கு போயிட்டு இது போல கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க சார் அவங்க மேலே அப்படின்னு கேட்டதும் இவர் என்னென்ன சொன்னார்னா, ஏன்ப்பா அவங்க சரியாக தானேப்பா போட்டிருக்காங்க, இதில் என்ன தவறுன்னு தான் கேட்டாருங்க. இதுக்கப்புறமா தமிழனுக்கு சாதி இல்லை, சாதி தமிழனுக்கு இல்லை, இதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க? சாதிக்காக நீ கொலை பண்ணாத, அந்த சாதியை வேணா கொலை பண்ணு அப்படின்னு சொன்னாருங்க. சீமான் அவர்களோட கருத்துக்கள்ல பல பேருக்கு சில நேரங்களில் முரண்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் இந்த கருத்துக்களோடு எல்லாரும் சேர்ந்து நிற்போம்னு நினைக்கிறேன். ரைட்டு. ஏன்னா சீமான் அவர்களை இமிட்டேட் பண்ணி கோபி சுதாகர் சைடில் போட்டிருந்த வீடியோஸ்லாம் பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போயிருக்கும். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு இந்த மக்கள் வெளிச்சம் அதிகமாக கிடைச்சதுல அதுக்கு பிரதான காரணமாக இவரை இமிட்டேட் பண்ண வீடியோ கூட சொல்லலாம். ஆனால் கனக்கச்சிதமாக பண்ணியிருப்பாங்க. அதில் இவரே ரசிச்சார், அதான் ஹைலைட்டு, சூப்பராக பண்ணுறாங்களே பசங்க அப்படின்ட்டு. அப்படி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு போகாமல் எதுக்காக இந்த அளவுக்கு பார்க்குறான்னு தெரிலங்க. ப்ரோ உங்கள் ஜாதியை பற்றிலாம் சொன்னால் சும்மா இருப்பீங்களா அப்படின்னு யாருன்னா கேட்குறீங்கன்னா, ஜாதின்ற அந்த வார்த்தையே உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு தான் ஒரு ஒரு கான்டென்ட்டே நாங்கள் இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நீங்கள் அதை தான் கேள்வி அங்கிட்ட திருப்பி வைப்பீங்கன்னா உங்களை திருத்த யாராலே முடியாது. உங்கள் வாழ்க்கை எப்படின்னா போய் தொலையிட்டாங்க. நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் சின்ன சின்ன பசங்களை ஏதாவது இன்ஸ்பயர் பண்ணி இதுதான் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி வளர்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது? அங்கங்கே படிச்சுட்டு எங்கெங்கேயோ பசங்க மேலே போயிட்டுருக்கு. அதை விட்டு யோசிச்சு பாருங்க. சரி, இவங்க சைடில் ஏதாவது விளக்கம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்களோட கம்யூனிட்டி டேப்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதை தெரியுதா? இதுதான் அந்த போஸ்ட். அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கண்ட்ரி கொடிக்கு கூட வித்தியாசம் தெரியாத தற்குறியா இருக்காங்களே அப்படின்னு மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. எதுக்கு இதை போட்டிருக்காங்க புரியுதா? அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது இன்னும் ட்ரிகர் பண்ணி விடும் தான் நினைக்கிறதுக்கப்புறம் இஷ்யூவை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு அடுத்த போஸ்ட்டாக தான் அவங்களோட இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வருது பார்த்தீங்களா, அது சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துருந்தாங்க. மற்றபடி இவங்க இந்த விஷயத்த ரொம்ப பெருசாலாம் பார்க்கவே இல்லைங்க. ஆனால் இந்த நேரத்தில் இவங்களை திட்டி போடப்பட்டிருக்க வீடியோஸ் இருக்குது, அதோட எண்ணிக்கை மேலே வந்துகிட்டு இருக்கு. அதோட கமெண்ட் செக்ஷனில் திட்ட மக்கள் இருக்காங்க பாருங்க, வீடியோ போடுறவங்கள, அந்த எண்ணிக்கை அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த சாதி வெறிய பல பேர் தூக்கி பிடிக்கிறாங்களே, இல்லை தானே இந்த சாதியை சொல்கிறேன் அந்த சாதியை சொல்கிறேன்னு ஏன் பக்கம் திரும்பிட போறீங்க? நான் தெளிவாக சொல்லிடுறேன், எல்லாரும் சேர்த்தான் சொல்கிறேன். சாதி பெருமை பேசுகிற எல்லாரையும் சேர்த்து தான் இந்த விஷயங்களை கேட்குறேன். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் முடிஞ்சால் பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க. மற்றபடி நான் உணர்ச்சி வசமாக பேசி ஆ ஊன்னு இதெல்லாம் எதுவும் ரொம்ப சட்டலாக கேட்குறேன். முடிஞ்சால் யோசிச்சு பாருங்க, பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க. முதல் கேள்வி, விடுதலை போராட்டத்தில் பல பேரும் பங்கேற்றாங்களே, நாம் இப்போ வரைக்கும் வணங்கிட்டு இருக்க, கிட்டத்தட்ட கடவுள் ரேஞ்சு வணங்கிட்டு இருக்க அந்த வாழ்ந்த மனித கடவுள்கள், அவங்க ஒருத்தராவது சாதியை முன்னிறுத்தினாங்களா? நான் இந்த சாதிக்காக மட்டும் தான் போராட்டம்னு சொல்லிட்டேன் இல்லைல்ல? ஓகே. ரெண்டாவது, உங்கள் சாதிக்காரர் ஒருத்தர் நீங்கள் சோ கால் பெருமையாக பேசுறீங்களா, அவங்க ஒலிம்பிக்ஸில் ஒரு மெடல் அடிச்சிட்டாங்கன்னா அதை மட்டும் பறைசாற்றும் போது போக்சோ வழக்கில் என் சாதிக்காரன் உள்ளே போயிட்டான்ப்பா கெத்துப்பா அப்படின்னு மாறு தட்டுவீங்களா? நல்ல விஷயங்களை கிரெடிட் இங்கே எடுக்கிறீங்கன்னா கெட்ட விஷயங்களும் சேர்த்து எடுத்து தான் ஆகணும். இதை எத்தனை பேர் பண்ணுவீங்க? இது போல் தப்பான செயல் யாருன்னு சிக்கிறாங்கன்னா அப்போ சாதி பெருமையை பேசுவீங்களா என்ன? மூணாவது கேள்வி, குற்றமே செய்யாத நபர்கள் இருக்காங்களே, அவங்களை கொண்ட ஒரே ஒரு சாதி பிரிவை கை காட்டுங்க பார்ப்போம். இந்த சாதியில் இது வரைக்கும் யாரும் குற்றமே பண்ணலப்பா அப்படின்ட்டு. புரியுதா? ஸோ இங்கே அப்பழுக்கற்ற மனுஷன் யாருமே கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் தான் சாதிக்கார மந்திரம். நாலாவது, ஏற்றத்தாழ்வு வர்றது சாதியால், இல்லை மாற்று கருத்து இல்லை, ரைட்டு. அப்போது ஆணவ படுகொலைக்கு என்ன காரணம்? சேம் அதே தான் பதிலாக வரும்னு நினைக்கிறேன். அஞ்சாவது, இந்து மார்க்கத்தை பல பேரை விமர்சிக்க காரணமே இந்த சாதிய கட்டமைப்புன்ற கர்மம் தான். இது எத்தனை பேர் எப்போ புரியுவீங்கன்னு தெரியல, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? மக்களை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், முத்துராமலிங்கனார் இருக்கார்ல, அவராக இருக்கட்டும், ஆனால் அம்பேத்கர் அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பொது போராளிகள். அதாவது இந்திய மக்கள் நலன்னு சொல்லி போராடினவங்க. ஏன் சாதிக்கார மேலே வரும்னு போராடினவங்க கிடையாது. அந்த விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த புரிதல்ன்ற விஷயம் பல பேருக்கு இல்லைங்க. அதனால்தான் நான் எதிர்த்து வீடியோ போறேன்ற பேரில் பல பேர் என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப, அதுவும் சின்ன சின்ன பசங்களை அதை போல் ட்ரை பண்ண பார்க்குறப்ப, ஏய் தம்பிங்களா திருந்துங்கடா, உங்களுக்காக தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. எப்படியோ போட்ட லைஃப் எப்படியோ சாதி பெருமை பேசிக்கிட்டு குண்டு சட்டில குதிரை ஓட்டுட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் கிராஸ் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம மண்ணில் இருக்க பசங்க அவங்களும் கூட சேர்ந்து மேலே வரணும் தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது புரியாமல் இருக்கல சில பேருக்கு, அதான் எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. கோவம்லாம் வரலங்க அவங்கள பார்த்தா, பரிதாபமாக தான் இருக்குது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதி வெறியர்கள் என்னைக்குமே கோமாளிங்க தான். அதை அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்லுவோம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மிளகாய் பொடி தூவி ஒருத்தர் கொண்டிருக்காப்புல, அவர் எதுக்காக நீங்கள் வீரன் வீரன்னு சொல்லி கொடி பிடிச்சிட்டு இருக்கணும்? எனக்கு புரியல. சம்மந்தப்பட்ட அந்த நபர் ஓகேவா, அவரால் ஒரு உயிர் போயிருக்கு, ஒரு குடும்பத்தோட பிள்ளரா அந்த பையனே கொண்டிருக்கான். அவன் எதுக்காக வீரன் மாதிரி நீங்கள் சித்தரிக்கிறீன்னு புரியல மக்களே. இதில் எதிர்த்து நம்ம வந்து நிற்கிறது காரணமா என் ஜாதிக்காரப்பா அப்படின்ட்டு. அப்போ இந்தந்த ஜாதிக்காரன் கொலை பண்ணலாம், தண்டனை கிடையாது, அவங்க பண்ண தண்டனை இப்படியா சொல்ல வரீங்க? எனக்கு புரியல. எல்லாரும் படித்தவங்க தான், நான் உட்பட நீங்கள் எல்லாருமே படித்தவங்க தான். ஆனால் படித்தவங்களும் இதை பற்றி விரிவாக யோசிக்க தவறிட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி ஒரு ஜென்ரேஷன் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டம் மக்களே. காலப்போக்கில் நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு, அழிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த டிஜிட்டல் யுகத்தில் கூட அழியாமல் ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்ற மாதிரி தான் இந்த சாதிய பிரியம்ன்ற விஷயம் பெருசாக இருக்கிறதா ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயமே. ஆனால் இதில் என்ன, அந்த பையன் அத்லீட்டு, அதில் மாற்று கருத்துல நல்ல அத்லீட்டு, இதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்ல வேலை கூட கிடைச்சிருக்கலாம். அந்த பையனோட எதிர்காலம் பாழா இருக்குல்ல சுஜித்தோடது, அதை நினைச்சு எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அதெல்லாம் யாருமே இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அந்த பையன் பண்ண விஷயத்த ஜஸ்டிஃபைலாம் பண்ண முடியாது. உயிரை எடுத்து ஜஸ்டிஃபை பண்ணுவீங்களா? இதெல்லாம் ஆக்சிடென்ட்டாக நடந்ததா என்ன? நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பேருக்கு பின்னாடி சாதியை சேர்க்குறாங்களே அந்த மாதிரி ஆட்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. பர்சனலாக சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எத்தனை பேருக்கு அவங்களை பிடிச்சிருக்குன்னா தெரியல எனக்கு. எதுக்காக பிடிக்காதுன்னு சொல்கிறேன்னா, உடலில் எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்க ஒருத்தன், உடல் அவயம் ஏதோ சரியில்லாத ஒரு பர்சன், மாற்றுத்திறனாளின்னு வச்சுக்கோங்களேன், கை காலம் சம்திங் ஏதோ சரியில்லாதவங்க, அவங்க கிட்ட போயிட்டு அந்த கையை காலெல்லாம் நீட்டி நீட்டி ஆட்டி காமிச்சு நான் தான் உயர்ந்தவன் சொன்ன அப்படிங்க இருக்கும். அந்த மாற்றுத்திறனாளி மனநிலை யோசிச்சு பாருங்க, புரியுதா? இது போலதான் இருக்குது சாதி பெருமை பேசுறது. அவங்களுக்கு அப்போ அந்த வலி ஏற்படும் பார்த்தீங்களா? அந்த வலி சாதியை வச்சு நீங்கள் நல்லா இருக்க ஒரு மனுஷனை காமிச்சாலும் கை காமிச்சாலும் அவனுக்கு அந்த வலி ஏற்பட தான் செய்யும். இதை கூட புரிஞ்சிக்காம நீங்கள் பேசுறீங்கன்னா நீங்கள் மொத்தம் கிளாஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்கீங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், parithabangal சேனலோட குணமே அதோட கான்டென்ட் பேஸே பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுறது தான். ஆனால் சொசைட்டி சார்ந்த சில விஷயங்களை உட்புகுத்திருப்பாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் மக்கள் அந்த சேனலை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்துல சப்போர்ட் அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதை அப்படியே ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு இந்த அளவுக்கு இது பெரிய பூதகாரமான விஷயமா மாற்றணும்னு தெரியல. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களோ தெரியாமல் பண்ணுறீங்களோ, அந்த சேனலுக்கும் அந்த வீடியோக்கும் தான் மவுஸ், அதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. இவ்வளோ ஏங்க நம்மளே பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கணும்னா எல்லாரும் அப்போ சண்டை தான் போய் நிற்கணும். ஜஸ்ட் நல்லா பண்ணுறாங்களா ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நாம் டின்னர் சாப்பிடும்போது அப்படி விரும்பி பார்க்குற சில சேனல்ஸில் parithabangal ஒன்றா இருக்கா? அப்பேற்பட்ட சேனல்ஸில் மற்றவங்களை கிண்டல் பண்ணும்போது நம்ம அப்படி பார்த்து என்ஜாய் பண்ணோம்னா நம்மளை பற்றி எதனா சொன்னாலும் ஸ்போர்ட்டே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டு புஷ் பண்ணுறது, வன்மத்தை அப்புறம் கக்க ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் தப்பான விஷயம். இதில் திரும்ப சொல்கிறேன், அவங்க கிண்டல்னு ஒரு விஷயத்தை எடுத்துறாங்கன்னா, சட்டையர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது எல்லா விஷயம் சார்ந்ததாக இருக்கும். ஆனால் சொசைட்டி ஏன்னா நல்ல விஷயத்தில் கன்வே பண்ணுறாங்களா அதை மட்டும் தான் பார்க்கணும். அதில் இருக்க உள்ளடக்கத்தை மொத்தம் எடுத்துப்போம். மேலோட்டமாக மேய்ஞ்சிட்டு தப்பு பண்ணுறீங்கன்னு கை காட்ட வேணாம். ஏன்னா இது போலாம் படைப்புகள் சார்ந்த எல்லாம் கை காட்ட ஆரம்பிச்சுன்னா ஒரு படைப்பு வெளியே வராது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு மட்டும் ஒன்று சேரக்கூடாது. புரியுதா? என் சேனலை பற்றி அவனு தப்பாக சொல்லிட்டான், அவன் சேனலை பற்றி நான் ஒன்று தப்பாக சொல்ல போகிறேன், என்னை பற்றி இதை சொல்லிட்டான், அவனை பற்றி இதை சொல்ல போகிறேன்னு அப்படி இருக்கிற கிரியேட்டர்ஸ் எண்ணிக்கை இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு குரல் கொடுத்து அவங்களுக்காக சப்போர்ட்னு வர கிரியேட்டர்ஸ் எண்ணிக்கை ரொம்ப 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 குறைவாக இருக்குது. இதாங்க யூடியூப் அல்காரிதமே. நெகட்டிவான விஷயங்கள் பயங்கரமாக பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், பாசிட்டிவான விஷயங்களுக்கு பெருசாக ஸ்கோப்பே கிடைக்காது. இது யூடியூபோட அல்காரிதம் மட்டும் குறை சொல்ல முடியாது, மக்களையும் தான். நல்ல விஷயங்கள் எத்தனை மக்கள் தேடி தேடி பார்க்குறீங்க பாசிட்டிவான செய்திகளை, நெகட்டிவ் தான் கிரேசிங் பயங்கரமாக இருக்குது. ஏழாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதியை கொல்ற ரெண்டே ரெண்டு ஆயுதங்கள், ஒன்று கல்வி, இன்னொன்று காதல். இது என்னோட தனிப்பட்ட நிலைப்பாடு. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. எட்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உலகத்தாயா இப்போ வரைக்கும் போற்றப்பட்டுட்டு இருக்க அன்னை தெரசா இருக்காங்களே, அவங்க சாதி பார்த்துருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க. இதில் கடைசியான சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதியால நாம் அடிச்சுக்கிட்டு இருப்போம், இங்க அடிச்சு செத்துக்கிட்டு உருண்டுகிட்டு இருப்போம், உலகத்துல வேற எதுவுமே இல்லை, சாதி மட்டும் தான் இருக்குன்னு புடிச்சுக்கிட்டு ட்ரம்ப் மாதிரி ஆட்கள்லாம் அசால்ட்டா வந்து டாரிஃபை போட்டு போயிட்டே இருப்பாங்க. எங்க இருக்கு தெரியுதா? நாம எங்க இருக்கோம், உலக அரசுல எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த ஸ்கோப் உங்களுக்கு கிடைக்காம லோக்கல்லே நீங்க சண்டை போட்டு தான் கடைசி வரைக்கும் இருப்போம் ப்ரோ, மற்றவங்களாம் மேலே ஏறி போயிட்டே இருங்க அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா it's up to you. உங்க தலைவிதி, உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா எதுக்கு எல்லாரும் அக்கறைப்பட்டுக்கிட்டு தெரிஞ்சுங்களா தம்பிங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.